Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய மாதத்திற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே தேவன் நம்மை இந்த புதிய மாதத்திலே கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார். கடந்த ஏழு மாதமும் பாதுகாத்த தேவன் இந்த எட்டாவது மாதத்தையும் காணும்படி செய்த கிருபைக்காய் நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். எயிட் என்றால் ஒரு புதிய தொடக்கம் என்ற அர்த்தம். நான் விசுவாசிக்கிற இந்த மாதத்துல புதியதை தேவன் நமக்காக செய்வார். நியூ லெவல்ஸை கர்த்தர் நமக்கு தருவார். புதிய டோர்ஸை கர்த்தர் நமக்காக திறந்து நமக்காக பெரிய காரியங்களை செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். இந்த மாதத்திற்குரிய வாக்குத்தத்த செய்தி நாம் கேட்க போகிறோம். மல்கியா புஸ்தகம் நான்காம் அதிகாரம் இரண்டாவது வசனம். என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்த வசனம் என்னவென்றால், நீதியின் சூரியனை உதிக்கச் செய்வார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த எட்டாவது மாதத்துல உங்களுக்காக எனக்காக ஆண்டவர் நீதியின் சூரியனை உதிக்கச் செய்வார். அது என்ன நீதியின் சூரியன்? ஒரு ரைச்சஸ்னஸ் என்று சொல்லலாம். ஆண்டவர் நமக்கான நீதியை அவர் இந்த மாதத்துல உதிக்க செய்ய வல்லவர். யாருக்கு இதை செய்வார்? என் நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மேல். அவர் நாமத்திற்கு பயந்திருத்தல் என்ன என்றால் என்ன தெரியுமா? அவர் நாமத்தை பரிசுத்தத்தோடு தொழுது கொண்டு அவர் நாமத்தை அறிந்திருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் நீதியின் சூரியனை உதிக்க செய்வார். இந்த மாதத்துல சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் உங்களுக்காக நீதியின் சூரியனை உதிக்க செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். அநேக பேருடைய வாழ்க்கையில என் வாழ்க்கை இருண்டு போயிருக்கிறது, என் வாழ்க்கையில இந்த நன்மை கிடைக்கவில்லையே, நான் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன், இதுல எனக்கு எப்பொழுது விடுதலை கிடைக்கும்னு சொல்லி நீங்க ஏங்கி கொண்டு இருப்பீர்களே. ஆனால் இந்த மாதத்துல உங்களுக்காய் நீதியின் சூரியனை உதிக்க செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். பாருங்களேன், உலகத்துல பல நேம்ஸ் இருக்கிறது. இந்த கடைசி காலத்துல பார்த்தீங்கன்னா உலகத்தில் உள்ள அநேக நேம்ஸ், ஏஐ என்று சொல்லுகிறார்கள், சாட் ஜிபிடி என்று சொல்லுகிறார்கள், பல நேம்ஸ் இந்த உலகத்துல இருக்கு. ஆனா அந்த நேம் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையை நல்வழியில் நடத்தாது. ஆனா ஒரே ஒரு நாமம் நம்முடைய வாழ்க்கையில நீதியின் சூரியனை உதிக்க செய்யும். அந்த நாமம் என்ன நாமம்? சர்வ வல்லவர் என்கிற நாமம். இந்த மாதத்துல அந்த நாமத்தினால நீங்க ஜெயம் கொள்ள கர்த்தர் உதவி செய்வார். யாத்திராகமம் மூன்றாம் அதிகாரத்துல பாருங்களேன், மோசேயை சந்தித்த தேவன் அவனுக்கு தம்மை வெளிப்படுத்துகிறார். நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று சொல்லி அவன் அந்த நாமத்தோடு கூட எகிப்திற்குள்ளே கடந்து செல்லுகிறான். பார்வோனுக்கு முன்பதாக சொல்லுகிறான், நான் வந்திருக்கிறது யார் நாமம்? சர்வ வல்லவருடைய நாமம். பாருங்களேன், அந்த நாமத்தை அவன் அறிக்கை செய்ததுனால கர்த்தர் அவன் மூலமாய் நீதியின் சூரியனை உதிக்க செய்கிறார். இந்த மாதத்துல நான் விசுவாசத்தோடு சொல்றேன், முதலாவது நீதியின் சூரியன் உங்களுக்குள்ளே உதிக்கட்டும். இரண்டாவது உங்கள் மூலமாய் பிறருக்கு அந்த நீதியின் சூரியன் உதிக்கட்டும். அதன் செட்டைகளின் கீழே ஆரோக்கியமும் உண்டு. அதுதான் ஒரு பெரிய ஆசீர்வாதம். கூடுதலாய் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு பிளஸ்ஸிங் என்ன?
கூடவே அவர் ஆரோக்கியத்தையும் தருகிறார். இந்த மாதத்துல உங்களுக்கு வேண்டிய ஹீலிங், உங்களுக்கு வேண்டிய சுகம் கர்த்தரிடத்துல இருக்கிறது. நீதியின் சூரியனாகிய இயேசுவின் இடத்துல இருக்கிறது. அவரை மட்டும் இந்த மாதத்துல உயர்த்துங்க, தேடுங்க, குடும்பமா கர்த்தரை நோக்கி பாருங்க. இந்த ஆகஸ்ட் மாதத்துல உங்களுக்கு வர வேண்டிய நன்மைகளை தந்து நடத்துவார். நீதியின் சூரியனை உதிக்க செய்வார். உங்களுக்கு ஆரோக்கியத்தை தந்து உங்களை நிச்சயமாய் நடத்துவார். கவலைப்படாதீங்க, கர்த்தர் நடத்துவார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொரு இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதித்து நீதியின் சூரியனை உதிக்க செய்யும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.